lalsalam பட விழாவில் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் ஜெயிலர் இசை வெளியீட்டு விழாவில் சொன்ன காக்கா கழுகு கதையை vijay மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியதாக சோஷியல் மீடியாவில் பலரும் கருத்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. உண்மையிலே எனக்கு அது ரொம்ப வருத்தம் அளிச்சிருக்கு. vijay என் கண்ணுக்கு முன்னால் வளர்ந்த பையன், விஜய்க்கு போட்டி vijay தான், இதை எத்தோட விடுங்க அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் lalsalam இசை வெளியீட்டில் பேசியிருக்காருங்க. தர்மத்தின் தலைவன் ஷூட்டிங்கில் போது நான் இருக்கும்போது விஜய்க்கு 13-14 வயசு இருக்கும். அப்போது தான் சந்திரசேகர் தன்னோட மகன் என அப்படின்னு சொல்லி vijay என்னிடம் அறிமுகப்படுத்தினாங்க. நடிப்பில் ஆர்வம் இருக்கிறது, இருந்தாலும் படித்துவிட்டு நடிக்குமாறு நீங்கள் கொஞ்சம் விஜய்க்கு அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சந்திரசேகர் கேட்டுக்கொண்டார். முதல்ல படி, பிறகு நடிகராகலாம் அப்படின்னு விஜயிடம் சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் நடிக்க வந்து படிப்படியாக தன்னோட திறமை உழைப்பால் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ அவர் அரசியல் சமூக சேவையில் ஈடுபட போவதாகத்தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்நிலையில் தனக்கும் விஜய்க்கும் போட்டி அப்படின்னு சொல்வது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மேற்கொண்டு சொன்னவர், அவருக்கு போட்டி அவர்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. vijay எனக்கு போட்டின்னு நான் நினைச்சா அது எனக்கு மரியாதை இல்லை, கௌரவம் இல்லை. vijay என்னை போட்டியாளராக நினைத்தால் அது அவருக்கு மரியாதையாக இல்லை. ரெண்டு பேரின் ரசிகர்களும் இந்த விவாதத்தை தவிர்த்துடுங்க, இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி அந்த உரையை முடிச்சிருக்காருங்க. Thank you.